முன்னாள் அமைச்சர் அன்பில் தர்மலிங்கம் 105ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழக முன்னாள் அமைச்சரும் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்ட திமுக கழகத்தின் செயலாளருமான முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் பெரியார் விருது பெற்று மறைந்த புரவலர் அன்பில் தர்மலிங்கம் அவர்களின் 105ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி கலைஞர் அறிவாலயம் அருகில் அமைந்துள்ள அன்பில் சிலைக்கு தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சரும் திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்வில் மாநகர செயலாளர் மதிவாணன் முன்னிலை வகித்தார். மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் வண்ணை அரங்கநாதன், சேகரன், செங்குடுவன், மூக்கன், லீலாவேலு, பகுதி கழக செயலாளர்கள், மாநில, மாவட்ட, மாநகர பகுதி ஒன்றிய, நகர, போரூர் வட்ட, வார்டு கிளை கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், மாவட்ட, ஒன்றிய, பகுதி, நகர, போரூர் மாவட்ட, மாநகர அணிகளின் அமைப்பாளர்கள் மற்றும் ஊராட்சி பிரதிநிதிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.